ஹாய், பிஸ்னஸ் பண்ணுறவங்க எல்லாமே வந்து பர்ஃபெக்டாக பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் நம்ம நினச்ச அளவுக்கு லாபம் வரல அப்படின்னா இந்த ஒரு பரிகாரத்தை ட்ரை பண்ணி பாருங்கள். வியாபாரம் பண்ணுற இடம் ஆஃபீஸுன்னு செப்பரேட்டாக நம்ம வச்சுருப்போம். அந்த ஆஃபீஸில் கட்டாயம் சாமி படம் அப்படின்றது இருக்கும். ஸோ அந்த சாமி படத்துக்கு முன்னாடி ஒரு டிரான்ஸ்பரண்ட் கிளாஸ், அதாவது கண்ணாடி கிளாஸ் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா அந்த காப்பரில் சொம்பு மாதிரி இருக்கும் இல்லையா சின்னதாக, அதில் தண்ணியை ஃபில் பண்ணிக்கோங்க. அதுக்குள்ளே கசகசா, மஞ்சள், பச்சை கற்பூரம், புனுகு இது எல்லாத்தையுமே அந்த தண்ணியில் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதை சாமி படத்துக்கு முன்னாடி ஒரு நாள் ஃபுல்லாக வச்சுருங்க. அதாவது அஸ் யூஷுவலாக எப்படி சாமி கும்பிடுவீங்களோ அந்த மாதிரி கும்பிட்டுட்டு நைட்டு ஃபுல்லாக இந்த தண்ணியை அந்த சாமி படத்துக்கு முன்னாடியே வச்சிருங்க. ஸோ அடுத்த நாள் காலையில் இந்த தண்ணியை ஆஃபீஸ் முழுக்க தெளிச்சு விட்டுருங்க. இதை வந்து கையில் தெளிக்கக்கூடாது, ஒரு மாயில அப்படி இல்லைன்னா வெத்தலை வச்சு ஆஃபீஸ் முழுக்க தெளிச்சு விட்டு பாருங்க. இதை வந்து வாரத்தில் 2 நாள், செவ்வாய் வெள்ளி, இந்த 2 நாள் செய்யறது ரொம்ப நல்லது. இதை தொடர்ந்து செஞ்சுட்டு வரும்போது ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கிறத நம்மளே கண்கூட பார்க்கலாம். ஸோ அது வரையும் நீங்கள் அதை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருங்க. முக்கியமான விஷயம், நம்பிக்கையோடு செய்யுங்க. நன்றி.